இது வந்து இந்த முதல் மரியாதைன்னு சொல்லிட்டு பாரதி ராஜா படம் வந்து, அது சிவாஜி ராதா வந்து main characters.
சிவாஜி கணேசன்.
I don't want to talk about Radha here. நம்ம இப்போ வந்து லேடிஸ் பத்தி தான் பேசிட்டு இருக்கோம். இதுல வந்து நான் வடிவுக்கரசி கேரக்டரை பத்தி பேச விரும்புறேன்.
ஓகே, அந்த சிவாஜியோட original wife, we can say original wife.
Original wife.
Okay.
Actually வந்து அவன் ஒரு டயலாக்ல சொல்லுவாரு, சிவாஜி சொல்லுவாரு, வடிவுக்கரசியை வந்து had an affair with somebody and she got pregnant.
Sathyaraj. Sathyaraj.
அப்போ ஃபுல் சிம்பதி வந்து சிவாஜி கேரக்டர் மேல கொட்டுவாங்க. ஓகே, it happened, நீ அவளை கல்யாணம் பண்ணிட்ட, அது ஒரு பெருந்தன்மையா அவ அப்பா வந்து காலில் விழுந்தாருன்றதுக்காக அவர் சொல்லுவாரு, நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அவளை ஒரு தடவை கூட. ஆனா அவளோட கேரக்டர் எப்படி காமிச்சிருப்பாங்கன்னா, இப்படி மூக்க இது பண்ணிட்டு சாதம் போடுற மாதிரி, ஹைஜீனிக்கா இருக்க மாட்டா, ஒரு கத்து கத்துன்னு கத்தின்னு இருப்பா எதுக்கு எடுத்தாலும்.
ஹைஜீனிக்கா இருக்காது,
அது ஏன் அப்படி ஆனான்னு யோசிக்கல யாருமே.
சைக்கோ மாதிரி ஏற்கனவே ஆல்மோஸ்ட்.
See, நீ வந்து பெருசா பெருந்தன்மையா நீ அவளுக்கு இந்த வாழ்வு கொடுக்கறதுன்ற வார்த்தையே எனக்கு பிடிக்காது முதல்ல.
ஆமா, சொசைட்டிக்கு காட்டுறதுக்காக ஒரு வாழ்க்கை.
ஓகே, நீ வந்து ஓகே அவளை கல்யாணம் பண்ணிட்டாச்சு, இஷ்டப்பட்டோ இஷ்டப்படாமையோ கல்யாணம் பண்ணிட்டாச்சு, அவதான் உன்னோட ஒய்ஃப். நீ என்ன பண்ணும், கொஞ்சம் கொஞ்சமா உன் மனசை மாத்திட்டு you should have treated her as a wife.
Correct.
அது இல்லாம அவளை இது வரைக்கும் தொட்டதே இல்லை தெரியுமா அப்படி இப்படின்லாம் பேசிட்டு அவர் வந்து ஊன்னு அவர் மேல பரிதாபம் வர மாதிரி டைரக்டர் காமிச்சிருப்பாரு. அப்ப அவ எப்படி, how do you expect your wife to be nice to you? இல்ல அவளோட இதை யோசிச்சு பாருங்க. ஆமா, ஒரு தடவை தப்பு பண்ணிட்டா, கல்யாணம் பண்ணிட்ட.
தெரிஞ்சிருக்கு உனக்கு, தெரியாம வந்து தெரியாம பண்ணி அதுக்கப்புறம் தெரிஞ்சிருந்தா கூட ஓகே, தெரிஞ்சுதான் பண்றீங்க, knowing very well that I already lost.
ஆனா அது அவ சைடையே யோசிக்க மாட்டாங்க அந்த காலத்துல.